Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அப்போ தான் லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, விடு, எல்லாமே சரியாக போயிடும். இல்லை தமிழ்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் அன்பு பாசத்தோடு வந்து பேசுகிறாங்க, ஆனால் என்னை வந்து என்கிட்ட கொஞ்சம் கூட வந்து மன்னிக்கவே இல்லை போல், என் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்காங்க. ஃபோனை பக்கத்தில் காதுகிட்ட வந்து வச்சோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ என்னை வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, இத்தனை நாள் வந்து அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி வந்து அலமேலு பாட்டி வந்து சொல்கிறாங்க. இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அது கூட வந்து அவங்க உன் மேலே வந்து நல்லா இருக்காங்க, முக்கியமாக வந்து தமிழ்கிட்ட வந்து அன்பு பாசத்தோடு வந்து பேசுகிறாங்க. அவங்க இன்னமும் தமிழை வந்து பேத்தியாக தான் நினைக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் போதும், அவங்க நல்லபடியாக கோவம் தணிஞ்சு வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமிலே தான் சொல்கிறீங்க? ஆமாம், நீ வந்து அவங்கள திட்டி அனுப்பியிருக்கல்ல, அது என்ன வந்து லேசுப்பட்ட விஷயமா என்ன? அவங்க மனசில் வந்து அது ஆறாமல் வடுவாக இருக்கும்ல. போக போக நாளாக நாளாக அவங்களே வந்து மனசு மாறிடுவாங்க. நீ தேவையில்லாமல் வந்து அவங்கள வந்து நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. நீ நல்லபடியாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து சந்தோஷமாக இருந்தேன்னு வச்சுக்கயேன், அவங்க பேரனை பார்க்குறதுக்காக அவங்க நிச்சயமாக வந்து சாரதா அம்மா உன்னை தேடியே வருவாங்க. அது வரைக்கும் நீ கொஞ்சம் வந்து பொறுமையாக இரு. அதான் ஆதி வந்து தேடி போயிருக்கான். அவங்களுக்கு வந்து ஆதிக்கு தான் அம்மா எங்கே இருக்காங்கங்கிற இடமும் கண்டுபிடிச்சிட்டான். அப்புறம் என்ன, நீ வந்து ரொம்ப போட்டு வந்து குழப்பிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரின்ட்டு தமிழை அழைச்சிட்டு அப்போ தான் வந்து பாரதி வந்து ஆதியை நினச்சிக்கிட்டே வந்து ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தர்மலிங்கம் வந்து உட்காந்துட்டு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து ஆண்டாள் வராங்க. என்னப்பா இது, என்னப்பா இவ்வளோ தூரம் வந்து கோவமாக இருக்க, என்னாச்சு அப்படின்றப்ப, அது ஒன்றும் இல்லை, வேறு என்ன பண்ணுறது, அத்தை வந்து கேட்டிருக்காங்க, அவங்க கேட்டிருக்கிறது எல்லாமே வந்து என்னால் கொடுத்து தானே ஆகணும், என்ன விளாட்றியா, அவங்க இஷ்டத்துக்கு கேட்டால் நம்மளால் கொடுக்க முடியுமா, அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து அழகரை வந்து வராங்க. என்னன்னே தெரியாமல் மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு வந்து ஆசையாக கொடுக்குறாங்க. அதை வந்து தூக்கி வீசி எறிஞ்சிடுறாங்க. ஏ இப்போ என்ன நடந்து போச்சுன்ற நான் இவ்வளோ தூரம் வாங்கிட்டு வரேன், அதை தூக்கி வீசி எறிஞ்சிடறேன். முதல்ல என்ன விஷயம், என்கிட்ட சண்டை போடுறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கு வந்து என்ன ஏதுன்னே தெரியாமல் நீ மாட்டுக்கு கோவப்பட்டேன்னா வேணா 4 அடி கூட அடி, ஆனால் என்ன பிரச்சனைங்கிறத சொல்லிட்டு அடி, நான் என்ன வேண்டான்னு நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா அவங்க வந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து உன் அம்மா வந்து இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு கேட்குறாங்க, இது எந்த விதத்தில் நியாயம், என் அப்பாவால் அவ்வளோலாம் முடியுமா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை அப்போ தான் வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட வந்து அழகர் வந்து கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான் நான் கேட்குறேன், அம்மா கேட்டால் வந்து நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து குழப்பறீங்க, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்க வேண்டியது தானே. என்ன பண்ணுறது, நான் வந்து என் ஆண்டாளாச்சே, அவளுக்காக வந்து நான் செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், பவித்ராவுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதே அளவு பாசம் இருக்கா, உங்களுக்கு வந்து ஆண்டாள் மேலே அதிக பாசம் இருக்கா, கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஆண்டாள் மேலே தான் பாசம் இருக்குது அப்படிங்கும்போது வந்து பவித்ராவோட அதிகமாக தானே நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும், அப்போ தானே உங்கள் பாசம் வந்து உண்மைன்னு ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து மேற்கொண்டு வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து கோவப்படுறாங்க. அப்போ அம்மாவும் பையனும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் வந்து இவ்வளோ வேணும் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறப்ப, ஏய் அதெல்லாம் கிடையாது, நான் ஆமாம் அப்படி தான் வச்சுக்கேன், நீங்கள் ரெடி பண்ணிடுங்க மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறமா நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பி போய்க்கிறோம், இல்லைன்னா இங்கேயே வாழ்க்கை பூரா வந்து சந்தோஷமாக நாங்கள் உங்கள் வீட்டிலே இருந்துடுறோம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து ஆண்டாள் வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க அழகர் மேலே. அப்போ தான் வந்து பாட்டி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ தேவையில்லாமல் வந்து அழகர் மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத, அவங்க அம்மா வந்து விளாட்டுக்கு சும்மா ஏதோ கேட்டிருக்காங்க அப்படிங்கும்போது வந்து நீ எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, அழகர் எப்போதும் போல் வந்து சும்மா வந்து காமெடி பண்ணிட்டு போயிட்டுருக்கான், அது தெரியாமல் நீ மாட்டுக்கு அவன்கிட்ட வந்து சண்டை போடுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ரூமுக்கு போகிறாங்க. போனோன்னா அழகர் வந்து ஒரு பாட்டு பாடி வம்பிழுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா வந்து அழகர் மேலே வந்து செம கோவத்தில் இருக்காங்க. என்னடா உனக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணதே வந்து கிடச்சதே பெரிய விஷயம், நீ என்னடான்னா என்னை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன பண்ணுறது, அவங்க ஏதோ கேட்குறாங்க, உனக்கு பிடிச்சிருந்தா சரி, உங்கள் அப்பா எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாரு, நீ எதுக்கு இதெல்லாம் பற்றி யோசிக்கிற, நம்ம அதை பற்றிலாம் பேசக்கூடாது, ஒரு பாட்டு பாடேன் அப்படிங்கிற மாதிரி அழகர் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இங்கே பாரு நான் செம கோவத்தில் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை வந்து கோவப்படுத்தாத அப்படிங்கிற மாதிரி வந்து படுத்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே வந்து தர்மலிங்கத்துக்கு முன்னாடி வந்து கரெக்டாக வந்து சம்மந்தி அம்மா வந்து வராங்க. வந்தது இல்லாமல் அழகரோட அம்மா வந்து கரெக்டாக பேக்கை எடுத்துகிட்டு வந்து பணம் இதெல்லாம் நகையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை கொடுத்தோன்னே சம்மந்தி நீங்கள் வந்து உங்கள் நான் ஏதோ ஒரு கோவத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன், ஆனால் உங்கள் பொண்ணு மேலே இவ்வளோ பாசத்தோடு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அழகர் தான் வந்து கொடுத்துட்டு போனா நீங்கள் கொடுத்ததா சொல்லி அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி ஆகிறாரு. அதோட எபிசோடு சூப்பராக முடியுது.